Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம தி பாக்ஸர் மங்காவோட எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் Like, Share and Subscribe பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம்.
Episode 25 ஸ்டார்டிங்கில் ஹீரோக்கும் காசிமுக்கும் நடந்த மேட்சை பற்றி ஜீன் திங்க் பண்ணிக்கிறதுன்னு தான் ஸ்டார்ட் ஆகுது. அவன் இன்னும் திங்க் பண்ணிட்டே இருக்கான். அவன் அந்த ஆச்சரியத்துலேருந்து வெளியே வரல. அவன் சாப்பிட்றப்ப கூட இன்னும் திங்க் பண்ணிட்டே இருக்கான். ஆப்போசிட்டில் ஒரு லேடி திங்க் பண்ணியிருக்காங்க. யாருன்னு தெரில காய்ஸ், ஒய்ஃபா இல்லை வேறு யாருமான்னு. அவங்க திங்க் பண்ணுறாங்க, என்னடா அவன், ஏ ஜீன் ஏன்டா சாப்பிடாம இருக்க, நான் சமைச்சது எதுவும் உனக்கு பிடிக்கலையான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஜீன் அப்பையும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான் அமைதியா. அந்த லேடிக்கு ஒன்றுமே புரியலை. அவன் அவங்கள பார்க்குறப்ப கூட தெரிகிறது ஹீரோட எக்ஸிஸ்டன்ஸ் மட்டும்தான். அவங்க சொல்கிறாங்க, டேய் நான் சொல்கிறத காதில் வாங்குறியா இல்லையாடா, பேய் அடித்த மாதிரி ஏன்டா உட்காந்துருக்க? அப்படியே நேராக நம்ம ஜிம்முக்கு தான் போகிறாங்க. ஜிம்மில் மேனேஜர் அம்மா நல்லா ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு வழியாக முடிஞ்சு வெளியே வந்து டீயோட வந்து பார்த்தா நம்ம ஹீரோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனையே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, அவன் எப்பயும் இதே தான் பண்ணிகிட்டு இருக்கான். இது நேரம் மற்ற பாக்ஸராக இருந்தால் ரெஸ்ட் எடுக்க போயிருப்பாங்க. இவனுக்கு தேவை இல்லையா, இல்லை வேணாம்னு சொல்லி நினைக்கிறானா? அப்போ தான் நடந்து முடிஞ்ச எல்லா மேட்சையும் திங்க் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு பாக்ஸருக்கு ரெக்கவராக ஒரு நாளாவது வேணும். ஆனால் இவன் பண்ண சேம் ட்ரைனிங்கை ஒரு நாள் கூட மாறாமல் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் என்ன தான் ப்ரோ பாக்ஸர் ஆனாலும் சரி, பட் இவன்கிட்ட ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு இவனை பார்க்குறப்ப எல்லாம் ஒரு ரோபோட்டை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. காரணம், நான் 2 வருஷமாக அவனை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவன் ஃபேஸில் ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கூட வந்து நான் பார்த்ததே இல்லை. அது மட்டும் இல்லை, அவனுக்கு ஒரு சிங்கிள் ஃப்ரெண்டு கூட இல்லை. அவன் எப்பயுமே தனியாக மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கான். அது மட்டும் இல்லாமல் கோச் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுவான், அவ்வளோதான். இவனை பற்றி திங்க் பண்ணால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது. பட் ஆனால் இவன்கிட்ட மோதனை யாரையுமே விட்டதே இல்லை. ஆனால் இவனுக்கு பாக்ஸிங் பிடிக்குமா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியலை. ஒரு வேளை அவனுக்கு பிடிச்சது அந்த கேட் மட்டும்தானோ அப்படின்னு திங்க் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் அப்படியே சரி என்ன வேணா இருக்கட்டும், ஆனால் நமக்கு நெக்ஸ்ட் ஆப்போனன்ட் எனக்கு தெரிஞ்சு லைட் வெயிட் டிவிஷன் சாம்பியனாக தான் இருக்கும். எனக்கு யூஓயும் அந்த ஜீனையும் கம்பேர் பண்ணி பார்த்தா சேம் வைப்ஸ் தான் ஏற்படுது.
டீயை குடிச்சுக்கிட்டே திங்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் யூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அவன் ஒரு வேளை அந்த வேர்ல்டு டைட்டில் பெல்ட்டை வாங்கினா அப்பயாச்சும் ஹாப்பியாக இருப்பானான்னு நான் திங்க் பண்ணி பார்க்குறேன். இல்லை இப்படியே தான் இருப்பானா? நெக்ஸ்ட் அப்படியே நம்ம லாஸ்ட் எபிசோடில் கடைசியாக பார்த்த அதே சீன் ஆரம்பிக்குது. ஜீன் ரிங்குக்குள்ளே உட்காந்து மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ இந்த ஒரு ஆள் வராரு, போன இதில் பார்த்தேன். சரி காய்ஸ், இவரை நம்ம ஜீனோட கோச்சுன்னு வச்சுக்கலாம். ஜீனோட கோச் வராரு. என்ன ஜீன், ஏன் இவ்வளோ நேரம் மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க? எப்பயும் நீ தான் இவ்வளோ நேரம் பண்ண மாட்டியே. அவருக்கு சரியான கடுப்பு. ஏன் அந்த ஒரு பாக்ஸரை பற்றி திங்க் பண்ணுறியா? பார்த்தா இன்னும் அவனுக்கு ஹீரோட கண்ணு தான் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. அவருக்கு சரியான கடுப்பு. உன்னோட கண்டிஷன் எப்படி இருக்குது? ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு மேட்ச் இருக்குது, ஞாபகம் இருக்கா உனக்கு? அதுக்கு அவன் சொல்கிறான் மெடிடேஷன் பண்ணிட்டு எக்ஸலண்ட், பட் எக்ஸலன்ட் சொல்கிறதுலையும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரியே பார்க்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஓகே நம்ம ஒரு டைம் ஃபைனல் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அவன் சொல்கிறான், ஓகே வாங்க பண்ணிடலாம். பார்த்தா ஒரு 3 பாக்ஸரை ஜீனுக்கு ஆப்போசிட்டாக வந்து நிப்பாட்டுறாரு. Gene versus 3 boxers. அப்படியே நெக்ஸ்ட் சீன் நம்ம லயன் பாக்ஸிங் கிளப்பை தான் காட்டுறாங்க. அப்போ கேஸ் வராரு, இந்த மேட்சை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணு, இது நேற்று நடந்த மேட்ச். பார்த்தா commentator, welcome back everyone, இன்னைக்கு தான் மெயின் ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பார்த்தா இந்த மேட்ச் யார் யாருக்கு நடக்க போகுதுன்னா, the number 1 ranked light weight in the வேர்ல்டுக்கும், நம்ம அவனை மொட்டைன்னு வச்சுக்கலாம் guys, versus light weight division world champion ஜீனுக்கு இடையில நடக்க போகுது. ஹீரோ பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ கேஸ் வராரு, கரண்டா இப்போ ஒரு 5 பாக்ஸர் தான் டாப் ரேங்கில் இருக்காங்க இந்த வேர்ல்ட்லேயே. ஒன்று ஜூனியர் வெல்டர் வெயிட்டில் யூட்டோ இருக்கான், மிடில் வெயிட்டில் ஃபேப்ரிஸோ இருக்கார், க்ரூசியர் வெயிட்டில் விக்டர் இருக்கான், ஹெவி வெயிட்னு போனால் நம்ம ஆரன் டைடே இருக்கான். அண்ட் ஃபைனலி உன்னோட ஆப்போனண்ட் லைட் வெயிட்னு எடுத்துட்டா ஜீன் தான்டா இருக்கான். அவன் இது வரைக்கும் 37 மேட்ச் விளாண்டு 37லையுமே வின் பண்ணியிருக்கான். அதில் 31 நாக் அவுட் மேட்ச்சு. இவன் இருக்கிறதுலே ரொம்ப ஜீனியஸான பாக்ஸர்டா. இவன் 20 வயசில் டெபியூட் ஆனான் சாம்பியனா. இது வரைக்கும் ஒரு சிங்கிள் மேட்ச்சு கூட அவன் தோத்ததே கிடையாது இந்த கடந்த 10 வருஷமாக. எனக்கு தெரிஞ்சு இந்த நான் சொன்ன 5 பாக்ஸரில் ஜீன் தான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். காரணம் அவனோட பாக்ஸிங் டெக்னிக்கெல்லாம் அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும்.
அப்போ தான் இப்போ நடக்கிற மேட்சை காட்டுறாங்க. அவன் கையை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இதுதான் அவனோட அவுட் ஸ்ட்ரெச்டு மூவ். இதை வச்சு எனிமையோட கண்ணுக்கு நேராக வைப்பான். இதனால் எனிமையோட விஷன் ரேஞ்சும் குறையும், சென்ஸ் ஆஃப் டிஸ்டன்ஸும் குறையும். ஆப்போசிட்லாம் பார்க்குறான். இவன் கையை நேராக வச்சு மறைச்சனால அவன் எந்த பொசிஷனில் நிற்கிறான்னு எனக்கு தெரியவே இல்லை. பட் ஜீனால் ஆப்போனண்ட்டை ஈஸியாக பார்க்க முடியும். அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் அவனோட ரெண்டு கையும் இது பண்ணானா மொத்தம் 79 இன்ச்சஸ் வரும். அப்படின்னா அவனால் இவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ண முடியும். ஹீரோ பார்க்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இது ஒன்றை விட 6 இன்ச் கூடடா. ஒரு ஆவரேஜ் ரீச்சே 68.5 இன்ச்சஸ் தான் இருக்கும். ஆனால் இவன் 79 இன்ச்சஸ் வச்சுருக்கான்டா. இது ஒரு பேரழிவே தரக்கூடிய நம்பரு. அப்போ அவர் சொல்கிறாரு, டெக்னிக்கலாக அவன் 79 மட்டும் இல்லை, பார்த்தா அவ்வளோ ஸ்பீடு, அவ்வளோ ஸ்பீடில் வந்து மொட்டை எனக்கு சரியான அடி ஃபேஸில் எப்பா. இப்போ அவர் சொல்கிறாரு, அவனோட ஸ்பீடு டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுற மூவ்ஸ்னா பாரு, அவனால் மொத்தமாக 118 இன்ச்சு கவர் பண்ண முடியும்டா. பார்த்தா அந்த அடி அடிச்சிருக்கான் மொட்டையனை. மொட்டையனு ஷாக்கு, எப்படா அவன் அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து இவ்வளோ நம்மளை கவர் பண்ணி அடித்தான். அது ஹீரோ கேட்குறான், நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எதை பற்றி மீன் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்களா? பார்த்தா ஜீனோட கண்ணை தான் காமிக்கிறாங்க. அப்படியே மேட்ச் சைடு பார்த்தா ஹீரோக்கு எப்படி எக்ஸிஸ்டன்ட் தெரியுமோ அது மாதிரி ஜீனுக்கும் தெரியுது. நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு பாக்ஸரும் அவனோட ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் மேட்ச் ஸ்டார்ட்லேருந்து எண்டு வர அவங்கள வின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவனோட ஸ்பீடு, அவனோட லாங் ஆர்ம்ஸு எல்லாமே அவனை ஈஸியாக ஜெயிக்க வச்சிருண்டா. நீ வேணால் திங்க் பண்ணி பாரு, உன்னோட வியூ பாயிண்டில் ஒரு ஆப்போனண்ட்டா அவன் என்ன செய்வான்? 118 இன்ச்சுங்கிறது முக்கால்வாசியை கவர் பண்ணிடும். அதுக்கேற்ற மாதிரியே மொட்டை அப்படியே குழம்பி போய் நிற்கிறான். ஆத்தாடி, இங்கே பாருங்க காய்ஸ், அவன் ஒரு ஸ்வாட்ஸ்மேன் மாதிரி கத்தியை வச்சு குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருப்பான். அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி வந்து விழுகுது. எப்பா எத்தனை பஞ்சு. அப்போ அந்த மொட்டையன் திங்க் பண்ணுறான், இவன் ரொம்ப பவர்ஃபுல், நான் நினச்சதை விட இவன் ரொம்பவே பவராக இருக்கான், பட் என்னால் இவனை அடிக்க முடியும்னு அப்படியே ஒரு மூவ் பண்ணுறாரு. பார்த்தா ஜீனும் பார்க்குறான். அவன் அப்படியே கீழே குனிஞ்சு வந்து ஜீனு கிட்ட வரான் அடிக்கிறதுக்கு.
நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி ஜீனு கிட்டையே பஞ்ச் பண்ண போயிட்டான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, அவன் சாம்பியனாக இருக்கிறதுக்கு அவன் கையோட ரீச் மட்டும் பத்தாது, ஒழுங்காக வாட்ச் பண்ணுறான் அவனை. பார்த்தா ஜீன் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். ரிட்டன் ஒரு குத்து, எப்பா இம்பாக்ட் தெறிக்குது. அவனுக்கு ஷாக்கு, என்னடா அவன் நம்ம கீழே வந்து அடிக்க வந்தாலும் அடிச்சிட்டானேன்னு அவன் ஷாக்கு போகிறக்குள்ள ஒரு ஸ்லைடு போட்டான் பாருங்க போர்டு, தலையிலே ஒரு பஞ்சு, எப்பா நறுக்குன்னு இறக்கிட்டான் ஆணி அடித்த மாதிரி. அப்போ தான் கேஸ் வராரு, இதுக்கு அவனோட ஷோல்டர் ரோலும் அவனோட ஸ்லிப் பஞ்சும் தான் காரணம். அதுவும் பாடியில் அடிக்கிறத விட அவங்க ஹெட்டில் கரெக்டாக அடிப்பான். இதை சவுத் பா ஸ்டாண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்லிப்டு கிராஸ் பென்னு சொல்லுவாங்க. அவன் தலையில் அடிக்கிறனால எனிமிஸால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வேர்ல்ட்லேயே மொத்தம் ரெண்டே ரெண்டு பாக்ஸர் தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த லெவல் ஆஃப் டெக்னிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா க்ளோஸ் ரேஞ்ச் பெர்ஃபெக்ஷனில் இவங்க ரெண்டு பேரால் தான் டைமிங்கை ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஒன்று ஜீன், இன்னொன்று நீ தாண்டான்னு ஹீரோவை பார்த்து சொல்கிறாரு. பட் அவன்கிட்ட இன்னொரு வெப்பனும் இருக்குது, ஆனால் உன்கிட்ட அது இல்லை. அவன் மொட்டை அப்படியே திங்க் பண்ணியிருக்கான், இவன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்த்தா ரைட் கையை ஸ்ட்ரெயிட்டாக நிப்பாட்டி அவுட் சைஸ் பண்ணிக்கிருக்கான். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, அவனால் டைமிங்கையும் மாற்ற முடியும், லொக்கேஷனையும் எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ண முடியும். அவன் எப்போ ரைட் கையை நேரம் நிப்பாட்டுறானோ அதை பண்ண தயாராகிட்டான்னு தான் அர்த்தம். பார்த்தா அடி, சரியான அடி மொட்டைக்கு. அப்போ தான் நினைக்கிறான், நான் ஸ்ட்ரெயிட்டாக வருதுன்னு தானே நினச்சேன், பார்த்தா இது ரைட் சைடில் வந்து அடிக்குதுன்னு. அடி, சரியான அடி சைடு வாக்கில். அவன் கண்டினியூஸாக அடிச்சுக்கிட்டே இருக்கான். இதை ஆர்த்தோடாக்ஸ் ஸ்டாண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்த்தா மொட்டைக்கு கண்டினியூஸாக விழுந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அவன் அவ்வளோ டிஸ்டன்ஸில் நிற்கிறான். இப்போ தான் காட்டுறாங்க அந்த ஆர்த்தோடாக்ஸ் ஸ்டாண்ட்ஸோட லொக்கேஷன் எப்படி வருதுன்னு பாருங்கள் காய்ஸ். எத்தனை குறைஞ்சது 20வது இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஸ்பீடாக பஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மொட்டை அதை பார்த்து திங்க் பண்ணிக்கிருக்கான், நான் டோட்டலாக லாஸ் பண்ணிட்டேன், அவனோட பஞ்சு எங்கே வருதுன்னு தெரில, அவன் எவ்வளோ டிஸ்டன்ஸில் நிற்கிறான்னு தெரில. இப்போ தான் கேஸ் வராரு. இப்படி ஆப்போனன்ட்ஸ் எல்லாம் டார்க்கில் மூழ்கி இருக்கப்போ தான் அவன் நாக் டவுன் பண்ண ரெடியாக அவன். பார்த்தா சரியான குத்து லையனாக விழுகுது தொடர்ச்சியாக. அவன் இந்த பஞ்சை எப்போ நிப்பாட்டுவானா, ஆப்போனன் எப்போ நாக் டவுன் ஆகுறாங்களோ அப்போ தான் நிப்பாட்டுவான். பார்த்தா மேட்ச் முடிஞ்சே போச்சு. ஜீன் வின்னுன்னு அறிவிச்சிட்டாங்க.
அப்போ கே சொல்கிறாரு, அவன் பெர்ஃபார்மன்ஸ் எப்போவுமே பெர்ஃபெக்டாக இருக்கும், ஸ்டார்ட்லேருந்து எண்டு வர. உனக்கு புரியுதா? இதனால தான் நான் மற்ற பாக்ஸரோட பெர்ஃபெக்ஷன் ஆஃப் டெக்னிக்கில் இவன் டாப்புன்னு சொன்னேன். ஏன்னா இவன்கிட்ட க்ளோஸ் ரேஞ்சும் இருக்குது, லாங் ரேஞ்சும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆர்த்தடாக்ஸ் ஸ்டாண்ட்ஸ் இருக்குது, சவுத் பாவும் இருக்குது, டைமிங் இருக்குது, ஸ்பீடும் இருக்குது, ரிதமும் இருக்குது, செக்கிங்கும் இருக்குது. ஏன் சைக்காலஜிக்கலாக கூட அவனை யாரும் தொட முடியாது. இதனால தான் அவனோட பாக்ஸிங் கிட்ட யாரும் நிற்க முடியல 10 வருஷமாக. மேட்ச் முடிஞ்சதுமே கமெண்டேட்டர் வந்து ஒரு ஆள் சொல்கிறாரு, Jean, the light weight champion of the world, உங்ககிட்ட இதை நாங்கள் எதிர்பார்த்தது தான். ஒரு ஓவர்வெல்மிங்கான ஃபைட்டை எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. நீங்கள் இன்னைக்கு மேட்சை பற்றி நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க? அதுக்கு அவன் மைக்கை வாங்கி, நான் சாட்டிஸ்ஃபை ஆகலை, என்னோடய டைமிங் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஒழுங்காக கோஆர்டினேஷனில் இல்லை, வெயிட் டிஸ்ட்ரிபியூஷனும் ஒழுங்காக இல்லை, பட் நெக்ஸ்ட்டு மேட்ச்சில் அப்படி இருக்காது, நான் பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட்டு மேட்ச்சில் சுத்தமாக இருக்காது. அது மட்டும் இல்லை, என்னோடய பெல்ட்டையும் நான் வாங்க போகிறேன். அதுக்கு அந்த கமெண்டேட்டர் சொல்கிறாரு, நீங்கள் நெக்ஸ்ட்டு மேட்ச்னா எதை மீன் பண்ணுறீங்க? ஓ, உங்களுக்கு தெரியாதா, என்ன முட்டாத்தனமாக பேசுகிறீங்கன்னு ஜீன் கேட்குறான். பார்த்தா, ஏ யூ, இது உனக்காகத்தாண்டான்னு சொல்கிறான். The number 3 rank light weight of the world, உன்னத்தாண்டா சொல்கிறேன். அதை கேட்டதுமே கேக்கு சரியான சிரிப்பு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, காசிம்ங்கிறது ஒரு சின்ன குட்டையில் இருக்க பெரிய மீன் மாதிரி, ஆனால் ஜீனுங்கிறது கடலில் இருக்க சுறா மாதிரிடா. அவன் சொல்கிறான், இது உனக்கு எனக்குமான ரியல் டீல்ரா, முடிஞ்சா என்ன தோக்கடிச்சு பாருன்னு முறைச்சு பார்க்குறான். ஒரு ட்ரூ பாக்ஸரா உன்னால் வெளியே எங்கேயுமே தலை கட்ட முடியாமல் நான் பண்ணுறேன்டா, என்னோட பாக்ஸிங் டெக்னிக்லேருந்து நீ எப்படி தப்பிக்கிற நானும் பார்க்குறேன், என்னோட பெல்ட்டை மறுபடியும் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டதுமே கே சொல்கிறாரு, ஹீரோ கிட்ட வந்து, கேட்டியா அவன் சொன்னது உனக்கு புரிஞ்சா? அவன் டேலண்டையும் டெக்னிக்கை நம்பி உன்னை எதிர்த்து ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு தெரியாது யாரை எதிர்த்து அவன் சண்டை போட போகிறான்னு. ஏன்னா அவன் பாக்ஸிங் பண்ண போகிறது உனக்கு எதிராடா. இப்போ நடக்கக்கூடிய மேட்ச்சு ஒரு காசு மலை வந்து நம்மளை கொட்ட போகுதுன்னு அப்படியே கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்து என்னாக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க நெக்ஸ்ட் எபிசோடில் பார்ப்போம் காய்ஸ். இதோட இந்த எபிசோட் 25 முடியுது. இனி வர எபிசோடெலாம் தரமாக இருக்கும் காய்ஸ். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye guys.